மார்கா வர்த்தித பாதுகா அங்கஸ்ய கூர்ச்சாயதே பசுபதேர் கண்டுஷ அம்பு நிசேஷனம் புரரிபோர் திவ்ய அபிஷேகாயதே கிஞ்சித் பக்ஷித மாம்ச சேஷ கபளம் நவ்ய உபஹாராயதே பக்திஹி கிம் ந கரோத்யஹோ வனச்சரோ பக்தாவதம்சாயதே. ரொம்ப அழகான ஒரு சரித்தத்தை இங்கே சொல்கிறார். அது என்ன சரித்தம்னு பார்க்கறதுக்கு இந்த வார்த்தைகளை பார்த்தா போகிறோம். மார்கா வர்த்தித பாதுகா அங்கஸ்ய கூர்ச்சாயுதே. இந்த கூர்ச்சம்னு வைப்பார்களா இல்லையா? தேங்காய்க்கு கூர்ச்சம் இருக்கா இல்லையா? கூர்ச்சம்னா தலை, தலைப்பகுதி. பகவானுடைய சிரஸில் வைக்கப்படுகிற கூர்ச்சம். உன்னுடைய தலையில அங்கஸ்ய கூர்ச்சம், பசுபதேர் அங்கஸ்ய கூர்ச்சம், பசுபதியினுடைய தலையில வைக்கப்படுகிற கூர்ச்சம் எது தெரியுமா? மார்கா வர்த்தித பாதுகா. மார்க்கத்துல வழியில நடந்து தேஞ்சு போன செருப்பு இருக்கே, அதுதான் சிவனுடைய அங்கத்தில் வைக்கப்படுகிற கூர்ச்சம். சரி, அடுத்தது என்ன? கண்டுஷ அம்பு நிஷேச்சனம் திவ்ய அபிஷேகாயத்தே. புரரிப்பு, புறங்களை எரித்தவரான, புறங்களுக்கு சத்ருவாக இருக்கிற புரரிப்பு சிவனுக்கு எது அபிஷேகம்னு கேட்டா கண்டுஷ அம்பு. வாயில வைத்து கொண்டிருக்கக்கூடிய நீர், அந்த நீரை உமிழ்ந்தால் அந்த சிவனுக்கான அபிஷேகம். கிஞ்சித் பக்ஷித மாம்ச சேஷ கபளம் நவ்ய உபகாராயத்தே. கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்து, கிஞ்சித் பக்ஷித கொஞ்சம் சாப்பிட்டு, அந்த சாப்பிட்ட மாம்சம் இருக்கே, அந்த மாம்சத்தில் மிச்சம். இப்போ ஒருத்தர் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணியாச்சுன்னா மிச்சம் இருக்கிறது சேஷம்னு சொல்கிறோமா இல்லையா? அந்த சேஷம், அந்த மாம்சத்தில் மிச்சம் இருக்கிற சேஷ மாம்சம், அதுதான் நவ்ய புது உபச்சாரம். இவருக்கு பண்ணுற புது உபச்சாரம், புது புது அர்ப்பணம், புது நைவேத்தியம் என்னான்னு கேட்டால் வாயில் போட்டு பார்த்து டேஸ்ட் பண்ணின மாமிசம்.
இப்படி பண்ற பக்தி இதை விட பெரிய பக்தி இருக்கான்னு கேட்டார். பக்தி கிம்ன கரோத், இதை விட பெருசா இந்த மாதிரி what is பக்தின்னு நான் ஒண்டர் பண்றேன். கிம்ன கரோத் அஹோ, நான் இது என்ன பக்தின்னு ஆச்சரியப்படுறேன். வனச்சரோ பக்த அவதம்சாயதே. வனச்சரன் பண்ணினானே, காட்டுவாசி ஒருத்தன் பண்ணினானே, அந்த பக்தியை விட பெரிய பக்தி இருக்கான்னு நான் ஆச்சரியப்படுகிறேன். யாருடைய வரலாற்றுக்கு வருகிறார்னு தெரிகிறதா? கண்ணப்ப நாயனார். கண்ணப்ப நாயனார் அங்கே இருந்த அந்த சிவனுக்கு சிவன்னு கூட பேர் சொல்ல தெரியாது, குடுமித்தேவர். கண்ணப்ப நாயனாரை பொறுத்த வரைக்கும் குடுமித்தேவர், அவ்வளவுதான். ஏன்னா குடுமி வச்சுட்டு இருந்தார், பார்த்தா குடுமித்தேவர். இந்த கூட வந்தவர்கள் சொன்னார்கள், இவருக்கு நாங்கள் பார்த்துருக்கோம், இங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் வருவார்கள், வந்தவர்கள் என்ன பண்ணுவார்கள்னா தண்ணீரை ஊற்றுவார்கள், அதுதான் அபிஷேகம். அவர்களுக்கு சொல்ல தெரிஞ்சது அவ்வளவுதான். தண்ணீரை ஊற்றுவார்கள், பூவெல்லாம் வைப்பார்கள், அப்புறம் சாப்பாடு வைப்பார்கள், இதெல்லாம் பண்ணிட்டு அவர்கள் போயிடுவார்கள். நாங்கள் ஒளிஞ்சிருந்து பார்த்துருக்கோன்னு திண்ணனோட கூட வந்த நாகன் காடன் இந்த ரெண்டு பேரும் சொன்னார்கள். ரெண்டு பேரும் சொல்லிட்டு பார்த்தார்கள், இவர் வரதா இல்லை, இதே எதுடா வம்பா போச்சு, இவரை நாம் பத்திரமா திருப்பி கூட்டின்னு போனோமேன்னு போய் அப்பா கிட்ட சொல்லலாம், கம்ப்ளைண்ட் பண்ணலாம், உன் பிள்ளை வரமாட்டேங்கிறான்னு சொல்லி சொல்கிறதுக்கு போயிட்டார்கள். இங்கே தனியாக இருக்கிறார் அந்த குடுமித்தேவர். அங்கே, குடுமித்தேவா உனக்கு பசிக்குமே குடுமித்தேவா, நான் போய் உனக்கு சாப்பாடு கொண்டு வரேன், நான் போய் உனக்கு சாப்பாடு கொண்டு வரேன்னு ஒரு 10 அடி போவார். உன்னை தனியாக விட்டுட்டு போயிட்டா காட்டில் சிங்கம் புலிலாம் வருமே, நான் விட்டுட்டு போக மாட்டேன். திருப்பி வருவார். இல்லை நான் இங்கே இருந்தேன்னா உனக்கு பசிக்குமே, நான் போய் சாப்பாடு கொண்டு வரேன். நினைத்து பார்த்தால் தன்னந்தனியாக இருக்கும்போது குழந்தை கையில் இருந்தால் அந்த குழந்தையை தூங்க பண்ணுறதுக்கு தொட்டில்ல போடுறதா இல்லை அந்த குழந்தைக்கு உணவுக்காக அடுக்கலைக்கு போகிறதான்னு தெரியாமல் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் தவிப்பாளே ஒரு தாய், அதை போல தவித்த திண்ணன். சரி, அதுக்கப்புறம் எப்படியோ, ஏன்னா குடுமித்தேவனுக்கு பசிக்குமே, அதுக்காக போய் சாப்பாடு கொண்டு வரணும், போவார். அவருக்கு தெரிஞ்சது வேட்டையாடுறது மாத்திரம்தான். எங்கேயோ ஏதோ ஒரு சின்ன மிருகத்தை வேட்டையாடி அந்த மாமிசம். இப்போ நினச்சி பார்க்கணும், வார்த்தையில் சொல்கிறது ஈஸி, கற்பனை கூட நம்மால் பண்ண முடியாது. என்னெல்லாம் சொன்னார்கள்? தண்ணீர் ஊற்ற வேண்டும், தண்ணீர் வேணும், எப்படி எடுத்துக்கிறது? கையில் எந்த பாத்திரம் இருக்குது? பாத்திரத்தை எடுத்துன்னு போனார்.
கையில் ஏற்கனவே அந்த மாமிசத்தை எடுத்தாச்சு. இன்னொரு கையில் என்ன இருக்கும்? இவர் கொண்டு போன வில்லு அம்பு இதையெல்லாம் தோளில் தொங்க விட்டு வாழை உடையில் செருகி, ஏன்னா வேட்டையாடுறதுக்காக போனவர், அதெல்லாம் இருக்கும். இந்த கையில் மாமிசத்தை எடுத்துக்கொண்டு அதை எடுத்துன்னு வரும்போது தண்ணீர் கொண்டு வந்து ஊற்ற வேண்டும். தண்ணீரை எங்கே எடுத்துக்கிறது? பார்த்தார், பொன்முகலி ஆறு, அந்த ஸ்வர்ணமுகி ஆறு அங்கே போச்சு. அங்கே போய் வாயில தண்ணீரை நிரப்பிக்கொண்டு, அதுதான் வாய் நீர், கண்டுஷ அம்பூனாரே, அந்த வாய் நீர் அபிஷேகமாக பயன்பட்டது. வாயில நீரை நிரப்பிக்கொண்டு அப்புறம் என்ன சொன்னார்கள்? பூக்கள்லாம் போடுவார்கள். இப்போ பூக்களை எதில் எடுத்துக்கிறது? இதில் பூவை வச்சுட்டேன்னா அப்புறம் சாப்பாடு கெட்டு போயிடும், வேண்டாம். அங்கே இருக்கிற பூவெல்லாம் பறித்து தன்னோட கொண்டையில் செருகிண்டு கையில் இந்த மாமிசத்தையும் எடுத்துட்டு, அந்த டெரெயின் ஒன்றும் ரொம்ப ஃப்ளாட்டாக இருந்த டெரெயின் இல்லை, நல்ல மலைப்பகுதி. வாயில் நீரையும் வைத்து கொண்டு மலைப்பகுதியில் நடக்கணும்னா எவ்வளவு கஷ்டம். நாம் கொஞ்சம் வயதில் பெரியவர்கள், சின்ன வயசில் இந்த சின்ன குழந்தைகள் வாய் அப்படியே உப்பி விளையாடும். இன்னைக்கு நம்ம அந்த மாதிரி பண்ண சொன்னால் 2 நிமிஷத்துக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாது, மூச்சு விட முடியாது, கஷ்டப்படும். வாயில் முழுசாக தண்ணீரை வைத்து கொண்டு அந்த தண்ணீர் சிந்தவும் கூடாது, அதே சமயத்தில் கையில் இருக்கிறத பேலன்ஸ் பண்ணணும். வேற எங்கேருந்தாவது விலங்குகள் வந்தால் அந்த விலங்குகள்கிட்டேருந்து தப்பிச்சும் போகணும். குடுமித்தேவனுக்கு சீக்கிரமாக சாப்பாடு எடுத்துன்னு போகணும், வேகமாக நடக்கணும். மலைப்பகுதி, மலையில் ஓடவும் முடியாது, மெதுவாக நடக்கவும் முடியாது. பேலன்ஸ் பண்ணி இத்தனையோடு அங்கே வந்து அந்த வாய் நீரை அபிஷேகமாக கொட்டி பூக்களையெல்லாம் எடுத்து வைத்து அர்ச்சனை பண்ணி, அவருக்கு தெரிஞ்ச அர்ச்சனை, அப்புறம் நைவேத்தியம் கொடுக்கணும்னா இப்போ என்ன சந்தேகம் வருது? இது சரியாக இருக்குமோ இருக்காதோ? அம்மா என்ன நினைப்பா? அந்த குழந்தைக்கு சாப்பாடு குழந்தைக்கான பக்குவத்தில் இருக்குமா? பாலை கொடுத்தா கூட ஒருவேளை ரொம்ப சூடாக இருக்குமோ, நாக்கு பொத்து போயிருமோ? அப்போ தான் வாயில் போட்டு அதை அதக்கி பார்த்து, சரி இது கரெக்டாக இருக்குது, நீ சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்குது குடுமித்தேவா, அதுதான் வாயில் போட்டு மிச்சம் இருக்கக்கூடிய அந்த மாமிசம். கிஞ்சித் பக்ஷித, கொஞ்சமாக சாப்பிட்டு பார்த்து, நிறைய சாப்பிட்டு பார்த்து இல்லை, கிஞ்சித் பக்ஷித மாம்ச சேஷ கபளம். ஆனால் மிச்சமாக இருக்கிற அந்த கவளம்தான் நவ்ய உபகாராயத்தே, அதுதான்ப்பா புதுசாக உபகாரம் பண்ணி கொடுக்கக்கூடியது. வாயில் இருக்கக்கூடிய அந்த நீரை வைத்து அபிஷேகம் செய்து மார்கா வர்த்தித பாதுகா அங்கஸ்ய கூர்ச்சயதே. இதெல்லாம் பண்ணி கண்ணில் ரத்தம் வந்தபோது தன்னுடைய கண்ணையே எடுத்து வைக்கணும். ஒரு 2 நிமிஷம் கூடுதலானா பரவாயில்ல, கொஞ்சம் நினச்சி பார்க்கலாம்.
இதெல்லாம் எடுத்துன்னு வரும்போது என்னாச்சு, அங்கே ஏற்கனவே ஒருத்தர் வந்து காத்துன்னு இருந்தார், சிவகோசரியார்னு பேர். அந்த சிவகோசரியார் வந்தார், பார்த்தார். அவருக்கு அந்த மாமிசத்தெல்லாம் பார்த்த உடனே கோபம் வந்தது. அவரும் நல்ல பக்தர். அவர் சிவபெருமான்கிட்ட பேசக்கூடியவர். உனக்கு என்ன கண்ணே இல்லையான்னு கேட்டார். யார்கிட்ட? சிவன்கிட்டயே. உனக்கு என்ன கண்ணே இல்லையா? இந்த மாதிரி யாரோ வந்து மாமிசத்தெல்லாம் போட்டிருக்கிறார்கள், நீ நெற்றிக்கண்ணை திறக்க மாட்டியா அப்படின்னு சண்டை போட்டார். அப்போ அந்த சிவன் சொன்னாராம், நீ பேசாமல் எனக்கு பின்னால் ஒளிஞ்சுக்கோ, என்ன நடக்கிறதுன்னு பாரு, அப்புறமா நீ கோபப்படு. பின்னால் ஒளிந்து கொண்டார் சிவகோசரியார். இங்கே முன்னால் கண்ணப்பர் வரார். ஒரு கண்ணில் ரத்தம் வழிஞ்சுது. கையில் இருந்ததெல்லாம் அப்படியே போட்டுட்டு, வேட்டையாடக்கூடியவர் தானே, அவருக்கு அங்கே இருக்கிற மூலிகையெல்லாம் தெரியும். ஓடி போய் அந்த மூலிகையெல்லாம் எடுத்து அந்த மூலிகையை வந்து சாறு பிழிஞ்சு, இந்தா இந்தா இதை போட்டேன்னா ரத்தம் நின்று போயிடும். ரத்தம் நிற்கலை. இப்போ அடுத்த ரிசார்ட் என்ன? மருந்து போட்டால் சரியாகலைன்னா எனக்கு தெரியும், ஊனுக்கு ஊன் ஊனுக்கு ஊன் கொடுத்தா சரியாக போயிடும். இந்த கண்ணை எடுத்தார், அங்கே வச்சார், ரத்தம் கொட்டுறது நின்னுது. இந்த கண்ணை எடுக்கும்போதே எவ்வளோ வலிச்சிருக்கும். தன் கையில் இருக்கிற அம்பை வச்சு இந்த கண்ணை அப்படியே பிடிச்சுன்னு எடுக்கணும்னா எவ்வளோ வலி இருந்திருக்கும். இங்கே ரத்தம் கொட்டுறது பெருசாக தெரில, அங்கே ரத்தம் நின்னது பெருசாக தெரிஞ்சுது. இந்த கண்ணை வச்ச உடனே அடுத்த கண்ணில் ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சுது. இப்போ நான் மூலிகையெல்லாம் தேட மாட்டேன், எனக்கு வழி தெரியும், உனக்கு என்ன நோயின்னு எனக்கு தெரியும், அதை சரி பண்ணுறதுக்கு எனக்கு வழி தெரியும். இப்போ என்ன பிரச்சனை? இந்த கண்ணை ஏற்கனவே எடுத்தாச்சு. இப்போ இந்த கண்ணை எடுத்து வைக்கலாம். இந்த வலது கண்ணை எடுத்து உனக்கு வலது கண்ணா நான் வச்சுடலாம். இந்த கண்ணை பிடிச்சிண்டு இந்த அம்பை எடுத்துட்டார். அம்பை எடுத்து கண்ணை தோண்டி எடுக்கிற சமயத்தில் நினைவுக்கு வந்தது, இந்த கண்ணை எடுத்துட்டேன்னா பார்வை போயிடுமே, நான் எங்கே வைப்பேன் இதை? எனக்கு பார்வை போயிடுமேப்பா, நான் எங்கப்பா வைப்பேன்? வேற வழியே இல்லை, ஏதாவது ஒரு மார்க் வைக்கணும். அவருக்கு தெரிஞ்ச மார்க் என்ன? காலில் பாதுகை இருக்குது. ஏன் பாதுகைனா, வேட்டையாடக்கூடியவர்கள் காட்டு பகுதியில் போகும்போது முள்ளு குத்தித்து கல் தடுக்கித்து அப்படின்னு நின்னா வேட்டையாடுற வேலை நடக்காது. நீங்கள் சில பேருக்கு பாதுகைகள் விதிக்கப்பட்டவை. சன்னியாசிகள் பல இடங்களில் சஞ்சாரம் பண்ண வேண்டியவர்கள், அவர்கள் பாதுகை போடலைன்னா நின்று நின்று ஒவ்வொரு இடத்துலையும் நிற்க முடியாது. அதனால் சன்னியாசிகளுக்கு பாதுகை உண்டு, வேட்டையாடக்கூடியவர்களுக்கு பாதுகை உண்டு. இப்போ காலில் அந்த பாதுகை இருக்குது. அவருக்கு பாதுகையை பகவான் மேலே வைக்கணும் வைக்கக்கூடாது அந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் ரிச்சுவல்ஸ் எல்லாம் தெரியாது. அவருக்கு தோணின ஒன்று, I have to keep a mark. டக்குன்னு ஒரு காலை தூக்கினார், அப்படி வச்சுட்டார். ஒரு காலை தூக்கி செருப்போடு இருக்கிற காலை தான் வச்சுட்டார். ஒரு காலை இப்படி வச்சார். ஒரு காலில் பேலன்ஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம். அந்த இடத்துல ஒத்த காலில் பேலன்ஸ் பண்ணி ஒரு பக்கம் ரத்தம் கொட்டி எவ்வளவு வலி இருந்திருக்கும். ஆனால் அது எதுவுமே தெரியாமல் உன்னுடைய ரத்தத்தை நான் நிறுத்த வேண்டும்னு வைக்கிறார்னு சொன்னா அந்த அன்பு எப்பேற்பட்ட அன்புப்பா. மார்கா வர்த்தித்த பாதுகா அங்கஸ்ய கூர்ச்சயாதே. அந்த சிவனுடைய அங்கத்திற்கு வைக்கப்பட்ட கூர்ச்சம், தலையில வைக்கப்பட்ட கூர்ச்சம் என்ன தெரியுமா? அவருடைய அந்த செருப்பு காலுதான். இப்படி ஒரு பக்தியை நான் எங்கேயாவது பார்த்திருக்க முடியுமா? சொல்ல முடியுமா? பக்த அவதம்சாயத்தே கிம் ந கரோதி வனச்சரோ. இந்த மாதிரி வனச்சரனாக இருக்கக்கூடிய அந்த கண்ணப்பன் பண்ணினா மாதிரியான ஒரு பக்தியை வேறு எங்கேயாவது பார்த்திருக்க முடியுமா? வேறு யாராவது சொல்ல முடியுமா? அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு இப்ப தன்னுடைய பாதுகைக்கு வருகிறார். அந்த ஒரு ஸ்லோகத்தை இன்றைக்கு பார்த்து நிறைவு பண்ணுவோம். தன்னுடைய பாதுகை, ஏன் தன்னுடைய பாதுகையை சொல்கிறார்னு பார்ப்போம். வக்ஷஸ்தாடனம் அந்தகஸ்ய கடின அபஸ்மார சம்மர்தனம் பூப்ருத் பர்யட்டனம் நமத் சுர சிரக கோட்டீர சங்கர்ஷணம் கர்ம இதம் மிருதுலஸ்ய தாவகபதத்வந்தஸ்ய கௌரீபதே மச்சேதோ மணிபாதுகா விஹரணம் சம்போ சதாம் கீ குரு. பா, நீ என்னெல்லாம் பண்ற தெரியுமா? வக்ஷஸ்தாடனம் அந்தகஸ்ய, அந்தகன் கண்ணு தெரியாதவன் ஒருத்தன் இருக்கானே, யமன்னு பேரு அவனுக்கு. அந்த அந்தகனை அப்படி உதச்சியே, அவனுடைய மார்பில் உதச்ச போது அப்படி போட்டு உதச்சியா இல்லையா? வக்ஷஸ்தாடனம், அந்தகனை அவனுடைய மார்பில் உதைத்தாய். கடின அபஸ்மார சம்மர்த்தனம், இந்த கடினமா இருக்கானே முயலகன்னு ஒருத்தன் கிடக்கிறானே கீழே அபஸ்மாரம், அவன் கல்லா இருக்கிறவன் தானே. அபஸ்மாரம்னாலே ஆணவம். அந்த ஆணவம் எப்படி இருக்கும்? கடினமா இருக்கும். அந்த கடினமான அபஸ்மாரத்து மேல சந்தோஷமா ஆட்டம் ஆடுற, சம்மர்த்தனம் டான்ஸ் ஆடுற. பூபிரத் பர்யட்டனம், இந்த பூபிரத்துனா மலை, மலை பகுதிகளில் நீ பாட்டு திரியற. ஏன்னா நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணு இருக்காளே, அவளுடைய அப்பாவும் மலை தான், ஹிமவான் தான், நீ இருக்கிறதும் மலை. அப்போ மலைப்பகுதிகளில் திரிகிறாய். நமத் சுர சிரக கோட்டீர சங்கர்ஷணம், இந்த கிரீடங்களோடு இருக்கக்கூடியவர்கள் சுரர்கள் வந்து தங்களுடைய தலையில் இருக்கிற கிரீடங்களோட ஒன்றை நமஸ்காரம் பண்ணிக்கிறார்கள். சுர சிரக கோட்டீர நமத், அந்த கிரீடங்களோட நமஸ்காரம் பண்ணிக்கிறார்கள். அது உன்னோட காலில் பட்டுண்டே இருக்கு. அப்போ உன் காலுக்கு எவ்வளவு வலிக்கும்.
யமனை உதைக்கிறச்சே வலிச்சிருக்கும், முயலகன் மேலே டான்ஸ் ஆடுறச்சே வலிச்சிருக்கும், மலைகளில் திரியும் போது வலிச்சிருக்கும். அதே மாதிரி இந்த கிரீடங்கள்லாம் வந்து பட்டா வலிச்சிருக்கும். உன்னோட கால் ரொம்ப மென்மையானது, உன்னுடைய பாதங்கள் மென்மையானவை. மிருதுலஸ்ய தாவக பதத்வந்தஸ்ய, பதத்வந்தம் ரெண்டு பாதங்கள் இருக்கே, இந்த ரெண்டு பாதங்களும் ரொம்ப மிருதுவானவை. கௌரிபதி, மிருதுவான இந்த பாதத்தை நீ எவ்வளவு கஷ்டப்படுத்துற இந்த மாதிரி. வேணா ஒன்று பண்ணே, என்னோட மனசுன்னு ஒன்று இருக்கு பத்தியா, மச்சேதோ, என்னோட மனசு என்னோட சேத்தஸ் இருக்கு பத்தியா, அதை உன்னோட காலுக்கு ரத்ன பாதுகையாக போட்டுக்கொள். மச்சேதோ மணி பாதுகா விகரணம் சதாங்கி குரு. எப்போதும் என்னோட மனசை எடுத்து உன்னுடைய பாதங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் ஃபுட்வேர் மாதிரி போட்டுக்கோப்பா. என்னோட மனசை எடுத்துக்கோ, என் மனசை எடுத்து உன்னுடைய கால்களுக்கு பாதுகையாக அணிந்து கொள். மனசை எடுத்து காலுக்கு பாதுகையாக போட முடியுமான்னா அதில் ஒரு சின்ன விஷயத்தை சொல்கிறார். என் மனசு கல் மாதிரி, என் மனசு கல் மாதிரி இருக்குது. கல்லாக இருக்கிற இந்த மனசை நவரத்னம் வைரம் வைடூரியம் எல்லாம் கடினமாக தானே இருக்கும். என் மனசும் அந்த மாதிரி கடினமாக இருக்குது. கடினமாக இருக்கிற இந்த மனசை எடுத்து நீ என்ன பண்ணலாம்னா, உன்னோட மிருதுவான பாதத்துக்கு அப்படியே பாதுகையாக போட்டுட்டேன்னா அடுத்த தடவை நீ டான்ஸ் ஆடும்போது கால் வலிக்காமல் இருக்கும், அடுத்த தடவை நீ மலை மேலே போகும்போது கால் வலிக்காமல் இருக்கும். பேசாமல் என்னோட மனசை எடுத்து உன்னுடைய கால்களுக்கு ஒரு பாதுகை போல போட்டுக்கொள். இதையே வேற ஒரு விதமாக சொன்னார் ஒருத்தர். அதான் அம்பாள்கிட்ட சொன்னார். பாஷாணோதோபி கடினே சிரசி ஸ்ருதீனாம் பிராயக பரிக்கிரமவசாத் இவ பாட்டலாபம். அம்பாளுடைய பாதங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டால் அப்படியே சிவந்து இருக்கான். அது ஏன் செவந்து போச்சுன்னு காரணம் சொன்னார். ஏன் தெரியுமாம்மா மிருதுவாக இருக்கிற உன்னுடைய பாதங்கள் செவந்து போச்சு? இந்த வேதங்கள்னு ரொம்ப கடினமாக இருக்கிற வேதம் உபனிஷதம்லாம் இருக்கா இல்லையா, அது மேலே நீ எப்படி காலை வச்சுன்னு இருக்க, அந்த கடினமான வேதமும் உபனிஷதமும் பட்டு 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 மிருதுவாக இருக்கிற வெண்ண மாதிரி இருக்கிற உன்னுடைய அந்த பாதங்கள்லாம் செவந்து போச்சு. இப்போ அப்படி சிவந்து போன மிருதுவான உன்னுடைய பாதங்களுக்கு என்னுடைய மனசையே பாதுகையாக எடுத்து போட்டுக்கொள்னா என் மனசு அந்த அளவுக்கு கல் மனசா இருக்கு. இந்த கல் மனசை பக்தி என்பதை வைத்து மென்மையாக மாற்றிவிடுன்னு கேட்கறதுக்காகத்தான் இப்படி ஒரு ஓமையை ஆச்சாரியர் பயன்படுத்துகிறார். என்னுடைய மனதினுடைய மணிபாதுகையை போட்டுக்கொள் அப்படின்னு அவர் கேட்ட மாதிரி ஆச்சாரியரிடத்தில் எங்கள் உள்ளங்களை எடுத்து உங்களுடைய பாதுகைகளாக நீங்கள் போட்டுக்கொள்ளுங்கள்னு பிரார்த்தனை செய்து இன்றைக்கு இந்த ஸ்லோகத்தோடு நிறைவு செய்வோம். ஆச்சாரியருடைய கைகளை பற்றி கொண்டு நாம் எல்லாம் மறுபடியும் சந்திப்போம் என்பதை நினைவுபடுத்தி ஆச்சாரியருடைய அந்த பேரருள் எல்லோருக்கும் கிட்ட வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.